ஓம் ஆறுமுகனே போற்றி. ஓம் ஆண்டியே போற்றி. ஓம் அரன்மகனே போற்றி. ஓம் அபிஷேக பிரியனே போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் அபயா போற்றி. ஓம் வேத முதல்வனே போற்றி. ஓம் வேலவனே போற்றி. ஓம் ஆதிமூலமே போற்றி. ஓம் ஆவினன் குடியோய் போற்றி. ஓம் இறைவனே போற்றி. ஓம் இளையவனே போற்றி. ஓம் இடும்பனை வென்றவா போற்றி. ஓம் இடர் களைவோனே போற்றி. ஓம் ஈசன் மைந்தா போற்றி. ஓம் ஈராறு கண்ணனே போற்றி. ஓம் உமையவள் மகனே போற்றி. ஓம் உலக நாயகனே போற்றி. ஓம் ஐயனே போற்றி. ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி. ஓம் ஐயப்பன் தம்பியே போற்றி. ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி. ஓம் ஓங்காரனே போற்றி. ஓம் ஔவைக்கு அருளியவனே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கதிர்வேலவா போற்றி. ஓம் கந்தா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கவச பிரியனே போற்றி. ஓம் கார்த்திகை மைந்தா போற்றி. ஓம் கிரிராஜனே போற்றி. ஓம் கிருபாநிதியே போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமரனே போற்றி. ஓம் குன்றம் அமர்ந்தவனே போற்றி. ஓம் குரத்திநாதனே போற்றி. ஓம் குணக்கடலே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி. ஓம் சஷ்டி நாயகனே போற்றி. ஓம் சரவணபவனே போற்றி. ஓம் சரணாகதியே போற்றி. ஓம் சத்ரு சங்காரனே போற்றி. ஓம் சிக்கல்பதியே போற்றி. ஓம் சிங்காரனே போற்றி. ஓம் சேவகனே போற்றி. ஓம் சேவல் கொடியேனே போற்றி. ஓம் செந்தூர் காவலனே போற்றி. ஓம் செல்வனே போற்றி. ஓம் ஞானியே போற்றி. ஓம் ஞாயிறே போற்றி. ஓம் ஞான உபதேசியே போற்றி. ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி. ஓம் தண்டாயுதபாணியே போற்றி. ஓம் தகப்பன் சுவாமியே போற்றி. ஓம் திருவே போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் திருவருளே போற்றி. ஓம் திருமலை நாதனே போற்றி. ஓம் தேச தெய்வமே போற்றி. ஓம் மயில் வாகனனே போற்றி. ஓம் மகாசேனே போற்றி. ஓம் மருத மலையானே போற்றி. ஓம் மால் மருகனே போற்றி. ஓம் வயலூரானே போற்றி. ஓம் வள்ளி நாயகனே போற்றி. ஓம் விராலிமலையானே போற்றி. ஓம் விநாயகன் தம்பியே போற்றி. ஓம் வேலவனே போற்றி. ஓம் தாரைவேல் போற்றி. ஓம் தீரவேல் போற்றி. ஓம் திகழ்வேல் போற்றி. ஓம் துணைவேல் போற்றி. ஓம் அன்புவேல் போற்றி. ஓம் அற்புதவேல் போற்றி. ஓம் அடக்கு.